கஷ்டப்பட்டு ஜூஸ் போட்டு கொடுத்தா அதை மீதி வர வைக்கிறது. என்னம்மா பீட்ரூட் அரிஞ்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா, காலையிலேயே அறிவோம்ட்டு. வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ காலையிலேயே என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? குளிச்சுட்டு வந்து பீட்ரூட் அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன் மத்தியான சமையலுக்கு.
அதாம்மா நேற்று கொய்யாக்காய் ஜூஸ் போட்டு குடித்தோம்ல, பாட்டிக்கு சளி பிடிச்சிருக்கு கொய்யாக்காய் ஜூஸ் எல்லாம் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அப்புறம் சில பேர் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, பாட்டிக்கு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ ஆ
உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்கள்.
சளியெல்லாம் பிடிக்கலை, அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. சும்மா அந்த காய தட தடன்னு வருது. அதுக்கு பாட்டில் அடிக்கடி போட்டு விடுவோம், அதையும் தான் போட்டுக்கிறேன். வயசுக்கு தகுந்தது மாதிரி தான் நடக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. என்ன ஒன்றுமே பண்ணலை,
எதுவுமே பண்ணலை, அதான் பிரச்சனை. ப்ரெஷரோ இல்லை சுகரோ எதுவுமே பண்ணல.
சாப்பிட முடியலை, அவ்வளவுதான். வேறு ஒன்றும் அதை இதை பண்ணுது அப்படிங்கிறதுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே தெரியலை, ஒன்றும் இல்லை, கிடையாது.
தலைவலியா ஒரு ஜுரமா ஒரு இருமலா எதுவுமே கிடையாது, எதுவுமே பண்ணலை. அதுதான் அது.
ஆமாம், வயசுக்கு தகுந்த கோளாறுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. வயசு ஏற ஏற உடம்பு தெம்பு குறையத்தான் செய்யும். ஆனால் என் வயசுக்கு எல்லோரும் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும். பேர பிள்ளைகளோட கொஞ்சம் குழாவிக்கிட்டு அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன். இந்த பாட்டியோட ஆசை தான்.
ஆமாம், எல்லாருமே பாட்டிக்கு என்ன பண்ணுது சொல்லுங்கள், பாட்டிக்கு என்ன பண்ணுது சொல்லுங்கள் அப்படின்னு கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கு எதுவுமே பண்ணலை, ஜுரம் இருமல் சளி எதுவுமே இல்லை. அவங்களுக்கு கொஞ்சம் தெம்பு இல்லாமல் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு திடமாக இல்லை, அப்படி என்ன சொல்கிறதுமா அது.
ஆமாம், உழைப்பு ரொம்ப அதிகம். அப்பையிலேருந்து உழைப்பு அதிகம். அது வந்து இப்போ கொஞ்சம் தெம்பு இல்லாமல் தட தடன்னு வருது. அங்கே ஏதோ பல வகையை தின்னுக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், ஜூஸ் எல்லாம் நிறையா அடித்து கொடுங்க, தெம்பு இல்லை பாட்டிக்கு அப்படின்னு சொன்னிச்சு எங்கள் பையன்.
வேறு எந்த சீக்கும் இல்லை, புண்ணியம் இல்லை, ஒன்றும் இல்லை.
அதனால தான் கொய்யாக்காய் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் இந்த மாதிரி ஏதாவது போட்டு கொடுக்குறது தெம்புக்காக. மற்றபடி சளியெல்லாம் பிடிக்கல, அதனால தான் ஜூஸ் போட்டு கொடுக்குறோம். ஜூஸு நிறையா குடித்தாக்கா தெம்பாக இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொன்னிச்சு. அதுக்காக தான் ஜூஸ் அடித்து கொடுக்குறோம் கொடுக்குறோம். வேறு ஒன்றும் இல்லை.
ஆகாதத்தை சாப்பிடவும் மாட்டேன் நான். அவங்களும் கொடுக்க மாட்டாங்க, அப்படி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன். ஆகிறத தான் சாப்பிட்டுக்குவேன்.
ஆமாம், வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இது வந்து சீப்பு முறுக்குக்கு தான் தேங்காய் பால் அடிக்கிறதுக்காக திருவி திருவி பா பால் புளிக்கிறதுக்கு தான் திருவி வச்சுருக்கேன்.
அடித்து பாலை புளிங்க.
இப்போ அம்மா அரிஞ்சு கொடுத்த பீட்ரூட்டை வந்து இவ்வளவு கறியாக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். அதை பொரியல் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டிருக்கேன், ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு துண்டு இஞ்சி போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க, அதனால் போட்டு சாப்பிடுவோம், டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. அதில் ஒரு விதை ஒன்று போய் விழுந்துருச்சு, சரி பரவாயில்ல. ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம்.
வெல்லம் ஒரு துண்டு, வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஏதோ போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு போட்டிருக்கேன் சுகரு. கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இப்போ அடிச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். உப்பெல்லாம் போட வேண்டாம். அந்த பீட்ரூட்டே கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் உப்பெல்லாம் போட தேவையில்லை. ஜூஸ் போடுறதுக்காகவே நம்ம இப்போ வாங்கினோம்ல, அதனாலே டெய்லி ஏதோ ஒரு ஜூஸ் போடுறது. நமக்கும் டைம் இருக்க மாட்டேங்குது, வேலை அதிகமாக இருக்கிறதுனால. அதனால் ஒரு ஜூஸர் வாங்கியாச்சு, ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போட்டு அடிச்சுப்போம். இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கலாம் நல்லா. பீட்ரூட்டெல்லாம் நல்லா ரத்தம் ஊறும்பாங்க. அதனால் நம்மளுக்கு டைம் கிடைக்கையில் இது மாதிரிலாம் அடித்து குடிச்சிக்கலாம். டேஸ்ட்டு பார்ப்போம், குடிக்க பிடிக்குதான்னு டேஸ்ட்டு பார்த்துக்குவோம்.
நல்லா எடுத்து போடுமா, நல்லா பொடிச்சு எடு.
இதாம்மா
நல்லா எடுத்து எடுத்துட்டு நல்லா பொடிச்சு எடு.
ஜூஸு போட்டேம்மா அந்த பீட்ரூட்டை.
ஜூஸ் போட்டியா?
ஆமாம், பீட்ரூட்டு ஜூஸ் நல்லதுங்கிறாங்க உடம்புக்கு.
ம்,
சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குடிச்சிடணும் எல்லாத்தையும்.
நல்லா இருக்குமா.
லேசாக ஒரு பச்சை வாசம் தான் தெரியுது எனக்கு.
பச்சை வாசம் தான் இருக்குது.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, ஆனால் குடிக்கலாம். ரொம்ப மோசமாலாம் இல்லை. ஏம்மா?
ம்,
ம் உடம்புக்கு நல்லதுன்னா குடிக்கணும் தானே, அதனால குடிக்கலாம்.
ஆமாம்,
இஞ்சி அந்த எலுமிச்சம்பழம் போட்டிருக்கிறதுனால அந்த அந்த பீட்ரூட்டோட அந்த அது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி துவர்ப்பாக இருக்குமா, அதை எடுத்துருக்கு. கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னுலாம் சொல்ல முடியாது, குடிக்கலாம்.
குடித்தாக்கா நல்லாயிருக்கும். குடிச்சு பழக்கமாக போயிட்டுனா நல்லது.
ஆமாம் ஆமாம், ஏதாவது ஒரு ஜூஸ் டெய்லி போட்டு குடிக்கலாம். இதே முறுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை தான் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
முறுக்கு போட்டுக்கிட்டு போவோம்.
சீப்பு முறுக்கு.
சீட்டு முறுக்கு அதை பார்த்துக்கிட்டு முடியாது.
அப்புறம் வத்தல் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. மானம் பாருங்கள், வெயிலே வெயிலுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வெயிலை பாருங்கள், மானம் அப்படியே மூடாக்காவே இருக்குது, எப்போ பார்த்தாலும் வெயிலே இல்லை. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வெயில் வந்தோடனே போட்டுருவோம். எப்படியும் ஒரு பத்து நாளையில் ரெடி பண்ணிவிடுவோம்னு நினைக்கிறேன். வெயிலுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கே மிச்சத்தை வச்சுட்டியா? குடிங்க, அதை
ம்,
குடிச்சிருமா. ஏமா
இல்லைம்மா, நான் வயத்தால் வயத்தால் சொன்னாங்க.
அது ஒன்றும் பண்ணாது, குடிங்க. குடிச்சுவிட்டு கொஞ்சோண்டு மிச்சம் வர.
கஷ்டப்பட்டு ஜூஸு போட்டு கொடுத்தா அதை மீதி வேற வைக்கிறது. ஆ குடிச்சாச்சு. சரி வாங்க, அடுத்தது சமைக்கணும், போய் சமைப்போம். இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு தான் வச்சுருக்கேன். கத்திரிக்காயும் கொத்தவரங்காயும் போட்டு புளிக்குழம்பு. இந்த கொத்தவரங்காய் கத்திரிக்காய் போட்டு வச்சாலே அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்பு. இன்றைக்கி புளிக்குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் பீட்ரூட் பொரியல். அவ்வளவுதான் இன்றைக்கி சமையல். வாங்க சாப்பிட்லாம். இப்போ சமையலை முடிச்சுட்டு அப்படியே போகும் போல் பார்சல் போடுறதுக்கு தான் வந்திருக்கோம். நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்லாம் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் எல்லாமே நிறையவே வாங்குவாங்க. இங்கே பாருங்கள் பாருங்கள், இது ஃபுல்லாகவே மிளகாய்த்தூள் தான். மிளகாய்த்தூள், குழம்புத்தூள், இது மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இது மாதிரி தான். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எல்லாமே ஃபுல்லாக வாங்குவாங்க. இந்த பொருள் எல்லாமே ஒரே அட்ரஸ்க்கு தான் போகுது. நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் வந்து இது மாதிரி மொத்தமாகவே வாங்கிடுவாங்க. அவ்வளோதான், பார்சல் போட்டுட்டு போய் தான் சாப்பிடணும்.
சாப்பிடுங்க. இந்தாங்க, வாங்க எல்லாம் சாப்பிடுவோம். கத்திரிக்காயும் கொத்தரங்காயும் போட்டு புளிக்குழம்பு
ஆமாம்,
சூப்பர் குழம்புங்க. பார்சல் போட்டிங்களாம்மா?
ஆ போட்டு விட்டு வந்துட்டேம்மா.
ம் சரி சரி
இதோ நேற்று வச்ச ரசமும் இருக்குமா, நல்லா இருக்குது, அதையும் சாப்பிட்லாம் வேணாம்.
சரி சரி ரசம் வைங்க.
ம் கொஞ்சம் புளிக்குழம்பு சாப்பிட்டுட்டு அப்புறம் ரசம் போட்டுக்கோங்க.
ம் சாப்பிட்றேன்.
வானத்தை பாருங்கள், ஒரே இருட்டு.
ஒரே இருட்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது.
ஆமாம், இன்னும் நல்லா சரியான வெயில் வர மாட்டேங்குது.
சூ சூப்பராக இருக்குமா புளிக்குழம்பு.
நல்லா இருக்குல்ல,
புளிக்குழம்பு நல்லா இருக்கு.
அருமையாக இருக்கும். பிஞ்சு கொத்தவரங்காயும் பிஞ்சு கத்திரிக்காயும் போட்டு புளிக்குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராகவே இருக்கும்.
சூப்பர் சாப்பாடு.
நல்லா இருக்குல்லப்பா? சரி
கேரட்டு பொரியலுக்கும் குழம்புக்கும் சாப்பாட்டுக்கும் நல்லா அருமையாக இருக்குது.
சரி சாப்பிடுங்க. மணி ஆயிடுச்சு, நாங்களும் பார்சல் போடுறோமா, அதில் லேட்டாக ஆகிடுது சாப்பிட்றதுக்கே. நாங்களும் போய் சாப்பிட்றோம்.
போய் நீங்கள் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.